ரவா கிச்சடி இது கல்யாண மண்டபங்களில் நாம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக ரசித்து சாப்பிட்ருப்போம் இல்லையா, அது போல் மெத்தடு. நூறு ரவை வெள்ளை ரவை எடுத்திங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கால் கிலோ காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை கூட இரவில் நல்லா பதினஞ்சு மணி நேரமாவது ஊறணும். ஊறுறதுக்கு அஞ்சாறு மணி நேரம் தான் ஊறுனதுன்னா ஒரு வேக்காடு எடுத்து இந்த காய்களோடு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் எண்ணெயும் கலந்தது ஒரு டேபிள் ஸ்பூன் நூறுக்கு. குக்கரில் நம்ம செய்கிறது நல்லா பூ போல் சாஃப்டாக. இதில் வந்து ஒன்று ரெண்டு மசாலா பொருட்கள் போடுறது. அந்த மசாலா பொருட்கள் நம்ம அந்த கிச்சடியை டாமினேட் பண்ணாமையும், ஆனால் ஒரு மைல்டான ஒரு வாசமும் அந்த கிச்சடியில் வர்றது. இதுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னி வகைகளே தேவையில்லை. பல நேரங்களில் இந்த குழந்தைகள், காய்கறி சாப்பிடாத குழந்தைகளும் சரி, ரவா கிச்சடி பிடிக்கும் அனைவருக்குமே. ஹோட்டல்லெல்லாம் சாப்பிட்டோன்னா, இப்போ நான் அதில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அது போல் ரவா கிச்சடி நூறுரூபா நூற்றி பத்து ரூபா வருது. அதே அளவு நாம் மூணு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நம்ம ருசியோட சிம்பிளாக ருசியாக நம்ம செய்திடலாம். காய்கறிகளை எடுத்து வச்சுருக்கோம் இந்த அளவு. இப்போ அந்த நூறு ரவையை நல்லா ஜூடு வர்ற அளவுக்கு வறுத்துக்குவோம். ரோஸ்டட் ரவையாக இருந்தாலும் ஒரு ஜூடு காமிச்சு எடுத்துக்கணும். அப்படி தொட முடியாத அளவுக்கு ஒரு நிமிஷத்தில் வாசம் வரும், எடுத்துடலாம். இப்போ குக்கரில் காய்கறியெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். குக்கரில் ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் நெய், ரெண்டும் கலந்துக்கிறோம். பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் விடுவோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. நாலு பல் பூண்டு பொடி பொடியாக அரிஞ்சது, இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகா காரத்துக்கு தகுந்தது போல் வறுத்துட்டோம். சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இவ்வளவு தான். நீங்கள் அதிகமாக சேர்க்கும்போது இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கூட்டிக்கிங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ பெரிய வெங்காயத்தை மெலிதாக அரிஞ்சிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி தாராளமாக வெங்காயம். ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது கிச்சடிக்கு வெங்காயம். நாற்பது சதவீதம் கண்ணாடி பதத்துக்கும் முன்னாடி. இப்போ ஒரு கைப்பிடி கேரட்டு, ஒரு கைப்பிடி பீன்ஸு, ஒரு கைப்பிடி உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பெரட்டி கொடுக்குறோம். லைட்டாக மூடி வைக்கிறோம். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து பார்க்குறோம், அது கொஞ்சம் அடியில் ஒட்டுனது போல் இருக்கும். அதுதான் பதம். அதாவது பத்து சதவீதம் மட்டும் காய்கறிகள் சுருங்கி இருக்கணும்.
ஒரு தக்காளி பெரிய துண்டங்களாக போட்டுக்கிறோம். இது கரைஞ்சி கொடுத்து வரக்கூடாது தக்காளி. ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு உப்பு போட்டுக்கிறோம் கிச்சடிக்கு தேவையானது. மஞ்சள் பொடி மைல்டாக போடணும். லெமன் எல்லோ கூட வரக்கூடாது. மூணு பங்கு பச்சை தண்ணியே விட்டுக்கலாம். திறந்து பார்க்குறோம், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொதி வருது. பால் நம்ம எடுத்ததுலே கால் பங்கு பால் விட்டுக்கிறோம். மல்லித்தழை போட்டுக்கிறோம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். வறுத்து போட தேவையில்ல, முந்திரி பருப்பு அப்படியே போட்டுக்கலாம். ரவையை கொட்டி கிளறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்தது போல் இருக்குது. இப்போ அரை டீஸ்பூன் விடுறோம். மொத்தம் ஒரு டீஸ்பூன் நூறு ரவைக்கு. நல்லா கிளறி கொடுத்துட்றோம். ஒரு விசில் மட்டும், ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துட்றோம். பாருங்கள், மூணே நிமிஷத்தில் விசில் வந்துடும். நாற்பது சதவீத ஃப்ளேம் தான் வச்சுருக்கோம். பெரட்டி கொடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக திருப்பி கொடுக்குதுன்னு. அருமையாக இருக்கும். மூணு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா கூட சூடு தான் இருக்காது. ஆனால் நல்லா உதிர் உதிராக பொல பொலன்னு சாஃப்டாக இருக்கும். இவ்வளவு தான் ஒரு ஒரு பிளேட்டு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது இந்த அளவு தான் இருக்கும்.